ஹலோ மக்களே, எனக்குன்னு யாருமே இல்லைங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த உலகத்துல என் மேல அன்பு செய்ய யாருமே இல்லை அப்படின்னு நினைக்கிறது தான் ரொம்ப கொடுமையானது அப்படின்னு மதர் தெரசா சொல்லியிருக்காங்க. ஆமாங்க, மத்தவங்களோட பிறந்த நாளுக்கு நான் போய் கரெக்டா விஷ் பண்ணிடுவேன். கரெக்டா டைம் டேட் எல்லாம் பார்த்துட்டு அவங்களுக்கு அழகா நான் வாழ்த்து தெரிவிக்கிறேன், அன்பா வாழ்த்து தெரிவிக்கிறேன். ஆனா என்னோட பிறந்த நாளை அவங்க மறந்துடுறாங்க. நானும் வாழ்த்துவாங்க வாழ்த்துவாங்கன்னு நினைச்சு நினைச்சு காத்திருந்து காத்திருந்து கடைசியில அழுகதாங்க வருது. என்னத்த சொல்ல, நான் எவ்வளோ செஞ்சாலும் அவங்க எனக்கென்னு இருக்காங்க பாருங்க. நன்றி கெட்ட உலகம்டா இது அப்படின்னு நினைக்கிறீங்களா? எனக்குன்னு யாருமே இல்லையோ அப்படின்னு தோணுதுங்க. தோணுதா? எல்லாரும் என்னை சுத்தி இருக்காங்க, எல்லா சொந்தக்காரங்களும் இருக்காங்க, நண்பர்களும் இருக்காங்க. ஆனா உண்மையான அன்போட யாருமே என்கிட்ட இல்ல. ஆத்மார்த்தமான அன்பு யாருமே காட்ட மாட்டேங்கிறாங்க. எல்லோரும் ஏதோ எதிர்பார்த்து தான் என் கூட பழகுறாங்க. நான் எல்லோருக்கும் உதவி செய்யறேன். ஆனா பாருங்க, யாருமே என்னை திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கிறாங்க. என்னோட தம்பிக்காக, தங்கைக்காக, என்னோட அக்கா அண்ணனுக்காக நான் அவ்வளோ உதவி செஞ்சிருக்கேன். என்னோட நண்பர்களுக்கும் நான் அவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்கேன். ஆனா ஒரு பயலும் திரும்பி பார்க்கலையே நம்மள அப்படின்னு நினைக்கிறீங்களா? என்னை சுத்தி உள்ளவங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா உட்காந்து நான் கேட்கிறேன், என்ன பிரச்சனை அப்படின்றத நான் கேட்டு என்னால முடிஞ்ச உதவிகளை நான் செய்யறேன். வார்த்தைகளால சொல்றேன். அவங்களுக்கு பிசிக்கலா ஏதாவது ஹெல்ப் பண்ணணும்னாலும் நான் ஹெல்ப் பண்றேன். இல்ல பணம் கொடுத்து உதவணும் அப்படின்னாலும் நான் ஹெல்ப் பண்றேன். என்னால என்ன முடியுமோ நான் அவங்களுக்கு உதவுறேன். ஆனா எனக்குன்னு ஒரு பிரச்சனை வரும்போது காது கொடுத்து கேட்கறதுக்கு யாரும் இல்லை. ஆளாளுக்கு ஒரு ரீசன் சொல்றாங்க. நான் பிஸியா இருக்கேன், நான் இந்த வேலையா இருக்கிறேன், நான் ஊர்லயே இல்லை, நான் ஏதோ வெளிநாட்டுல இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. கடைசியில எனக்குன்னு ஒரு பிரச்சனை அப்படின்னு நினைக்கும் போது, எனக்குன்னு ஒரு பிரச்சனைக்கு யாராவது ஆறுதல் தருவாங்களா அப்படின்னு நினைக்கும் போது, சுத்தி அத்தனை பேர் இருந்தாலும் ஒருத்தங்க கூட ஒருத்தங்க கூட ஒருத்தங்க கூட பிரச்சனைய காது கொடுத்து கேட்கறதுக்கு இல்லை. அப்படியே காது கொடுத்து கேட்டாலும் அங்கிருந்து ப்ராப்பரா ஆன்சரும் வராது. ம், என்ன பண்றது, எல்லாம் விதி அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா சரி போனை வைக்கிறேன் நீ பாத்துக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக மொத்தத்துல யாருமே ஆறுதலோ ஒரு சொல்யூஷனோ தர்றதா இல்லை. இந்த மாதிரி பட்சத்துல உங்களுக்கு என்ன தோணுது? நமக்குன்னு யாரும் இல்லையே அப்படின்ற ஒரு எண்ணம் வருது. வருதா? ஓகே, அப்படி தோன்ற உங்களுக்கு இந்த கதையை கொஞ்சம் கேளுங்களேன். ஒரு பெரிய ஆறு இருக்கிறது. அதற்கு அந்த பக்கம் ஒரு துறவி தவம் செய்கிறார். தவத்தை முடித்து கண்களை திறந்து அந்த ஆற்றை ரசித்து பார்க்கிறார். அப்பொழுது ஆற்றின் அந்த பக்கம் இருந்து ஒரு வாலிபன் அந்த ஆற்றை கடக்க முற்படுகிறான். ஆற்றை கடந்து வரும் பொழுது ஒரு தேள் ஒன்று தண்ணீரில் தத்தளித்துக் கொண்டு இருக்கிறது. அதை பார்த்த வாலிபன் இரக்கப்பட்டு அந்த தேளை காப்பாற்றினான். உடனே அந்த தேள் அவனை கொட்டிவிட்டது. மறுபடியும் தேள் தண்ணீரில் விழுந்து விட்டது. மறுபடியும் அவன் தேளை காப்பாற்றினான். மறுபடியும் தேள் அவனை கொட்டியது. மறுபடியும் தண்ணீரில் விழுந்து தத்தளித்தது.
மறுபடியும் அவன் காப்பாற்றினான். இப்படியே ஏழெட்டு தடவை தேளை காப்பாற்றவும் அது கொட்டவுமாக இருந்தது. இதை பார்த்து கொண்டிருந்த அந்த துறவி அந்த வாலிபனிடம் கேட்டார், ஏன்பா அதுதான் கொட்டுதில்ல, அதை விட்டுவிட வேண்டியது தானே, ஏன் திருப்பி திருப்பி கொட்டு வாங்குற அப்படின்னு கேட்டார். அதற்கு அந்த வாலிபன் சொன்ன பதில நல்லா நோட் பண்ணுங்க. ஐயா, நான் மனிதன், காப்பாற்றுவது எனது சுபாவம். அது தேள், அதற்கு பாவம் கொட்டத்தான் தெரியும், அதுதான் அதோட சுபாவம் என்றான். துறவி, ஹே, யாரா இந்த பையன் அப்படின்னு வியந்துட்டார். மக்களே, இந்த கதையிலிருந்து நாம புரிஞ்சுக்க வேண்டியது இதுதான். நீங்க நல்ல மனம், நல்ல குணம், நல்ல சுபாவம் கொண்டவர்களா இருக்கிறதால மற்றவங்களுக்கு தாராளமா உதவி செய்யறீங்க. ஆனா உங்களை மாதிரி நல்ல மனசு அவங்க கிட்ட இல்லாததால அவங்களால உங்களை மாதிரி இருக்க முடியல. ஆனா உங்க பார்வைக்கு எப்படி தெரியுதுன்னா, நம்ம மேல அன்பு இல்ல, அக்கறை இல்ல அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. ஆனா அவங்க சுபாவம் உங்களை மாதிரி இல்லாததால ஏதோ பிஸி லைஃப்ல எல்லாத்தையும் மறந்து போறாங்க, உங்களையும் மறந்துடுறாங்கன்னு வச்சுப்போம். அதனால அவங்கள மாத்தணும் அப்படின்னு நினைக்காம நம்மள நாம மாத்திக்கணுங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். இன்னும் ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, நீங்க வாழை மரம் மாதிரி, உங்களால பல பேருக்கு யூஸ். ஆனா அவங்க பச்சை மிளகா செடி மாதிரிங்க. அவங்க அது காரத்துக்கு மட்டும்தான் பயன்படும். பச்சை மிளகாய் செடி கிட்ட போய் வாழை இலை மாதிரி எதிர்பார்த்தா கிடைக்குமா? கிடைக்காது. வாழைத்தண்டு, வாழைப்பூ, வாழைக்காய், வாழைப்பழம், வாழை இலை, உங்ககிட்ட இருக்கிற இதெல்லாமே தாராளம். அந்த பச்சை மிளகா கிட்ட அப்படி இல்லைங்களே, அவங்க பச்சை மிளகா அப்படிதான் இருப்பாங்க அப்படின்னு நினைச்சிட்டு அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ரொம்ப முக்கியமான விஷயம், உங்க வாழ்க்கையை மேம்படுத்துறதுக்கு உங்களுக்கு நூறு சதவீதம் சப்போர்ட் பண்ண, அன்பு காட்ட ஒருத்தங்க இருக்காங்க. அவங்க யாருன்னு உங்க வீட்டு கண்ணாடி கிட்ட போய் கேளுங்க, அது சொல்லும். அது வேற யாரும் இல்ல, நீயே தான் அப்படின்னு சொல்லும். உங்க உடம்புல ஓடுற ரத்தம், எலும்பு, சதை, நரம்பு, இதயம், கண், காது, மூக்கு, வாய், சிறுநீரகம், கல்லீரல், கணையம், கை, கால், லங்ஸ், எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா, உங்க உடம்புல ஓடுற அத்தனை செல்ஸுக்கும் இது எல்லாமே உங்களுக்காகவே இயங்குகிறது. அப்படின்னா நமக்கு அன்பு காட்டுறது, சப்போர்ட் பண்றதுக்கு அடுத்தவங்க தயவு நமக்கு எதுக்கு? நமக்கு நாம இருக்கோமே, எனக்கு நான் இருக்கேன்டா அப்படின்னு சொல்லி நெஞ்ச நிமித்தி நடங்க அன்பு நெஞ்சங்களே. இதுல ரொம்ப நோட் பண்ண வேண்டியது என்னன்னா, நம்ம மேல நமக்கு அன்பு இல்லாத பட்சத்துலதான் மத்தவங்களும் நம்ம மேல அன்பு இல்ல, அன்பு காட்டல, நமக்காக அன்பா இல்ல, நம்ம கிட்ட அன்பா இல்ல அப்படின்னு உங்களுக்கு தோணும். நாம நம்ம கிட்ட அன்பா இருக்கணும். நாம நம்மள செல்ஃப் கேர் பண்ணணும், செல்ஃப் லவ் பண்ணணும். உங்களை நீங்களே தட்டி கொடுக்கணும். ஒவ்வொரு நாளும் உங்களை நீங்க பாராட்டணும். எந்த வகையில நீங்க எதுல பெஸ்ட்டோ, நீங்க பண்ற சின்ன சின்ன விஷயத்துல உங்களை நீங்க பாராட்டிக்கிட்டு ஆகணும். நீங்க உங்களை பாராட்ட பாராட்ட, உங்களை நீங்க மோட்டிவேட் பண்ண, உங்களை நீங்க மெருகேத்த தான் இந்த உலகம் உங்களை திரும்பி பார்க்கும். நீங்க உங்களை கண்டுக்காம மத்தவங்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணீங்க, உங்களை நீங்க கண்டுக்காத பட்சத்துல இந்த உலகம் உங்களை கண்டுக்காது. சுத்தி இருக்கிறவங்க நம்ம மேல அக்கறை காட்டணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நமக்கு நம்ம மேல அக்கறை வேணும், நம்ம மேல செல்ஃப் லவ் வேணும். அந்த செல்ஃப் லவ் வர்றது டக்குன்னு வந்துடாது. அடுத்தவங்கள ஈஸியா லவ் பண்ணிடலாங்க. அந்த செல்ஃப் லவ் இருக்குதுல்ல, ரொம்ப கஷ்டம். அதுக்கு மெனக்கெடணும், ப்ராக்டிஸ் பண்ணணும், அதை டெய்லி கொண்டு வரணும். ஒவ்வொரு விஷயத்துலையும், ஒரு சின்ன சின்ன விஷயத்துல சமையல் நல்லா பண்றீங்களா, பாராட்டிக்கோங்க. அடுத்தவன் பாராட்ட நமக்கு எதுக்கு, நம்மளை நாமே பாராட்டிப்போம். அழகா ட்ரெஸ் பண்ணிக்கிறீங்களா, பாராட்டிக்கோங்க. நைட்டி தான் போடுறீங்களா, பரவாயில்ல பாராட்டுங்க. இந்த கலர் உனக்கு சூட் ஆகுது அப்படின்னு சொல்லுங்க. அடுத்தவங்க பாராட்ட ரெண்டாவது வச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பாராட்டுவோம். கண்ணாடி முன்னாடி நின்று உங்க அழகை ரசிங்க. நீங்க எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, உங்க ஸ்கின் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, உங்க முடி எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, உங்க மூக்கு மொழி அது இது எப்படி இருந்தாலும் பரவாயில்லங்க, ரசிங்க. கடவுளோட படைப்பு நீங்க எவ்வளவு அழகா கொடுத்துருக்காரு. அதெல்லாம் சரியில்லைன்னா நீங்க சரியா மெயின்டைன் பண்ணல. உங்களுக்கு எத்தனை வயசாகட்டும், அறுபது வயசே ஆகட்டுமே, மெயின்டைன் பண்ணுங்க. உங்களோட ஹெல்த் மெயின்டைன் பண்ணுங்க. உங்களை அழகு முக்கியத்துவம் கொடுங்க. ஃபர்ஸ்ட் நீங்க உங்களை பாருங்க, உங்களுக்கு கேர் பண்ணுங்க. இப்படி இருக்கிற பட்சத்துல தான் நாளடைவுல சுத்தி இருக்கிறவங்க ஆட்டோமேட்டிக்கா உங்களை பார்ப்பாங்க. உங்ககிட்ட இது நீங்க அழகா இருந்தா தான் பார்ப்பாங்க அப்படின்னு நான் சொல்ல வரல. உங்களை நீங்க கேர் பண்ணிக்கும் போது அடுத்தவங்க உங்களை தாராளமா கேர் பண்ணிப்பாங்க. ஸோ இதுக்கு கொஞ்சம் ப்ராக்டிஸ் வேணும். தினம் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இல்லை நான் என்ன செல்ஃப் மோட்டிவேட் பண்ணி, ஆனால் எனக்கு அடுத்தவங்க கிட்ட இருந்து தான் எனக்கு அன்பு வரணும், அடுத்தவங்க கிட்ட இருந்தா எனக்கு பாராட்டு வரணும் அப்படின்ற கவலை எல்லாம் படாதீங்க. சிக்கரி ரெமடி எடுத்துக்கோங்க. சிக்கரி ரெமடி எடுத்துக்கிட்டுனா அடுத்தவங்க பாராட்டிக்கிட்டே இருப்பாங்கன்னு சொல்லலை. அட்லீஸ்ட் மனசு வந்து எல்லாரும் நமக்கு இருக்காங்கப்பா அப்படின்ற ஒரு தெளிவு இருக்கும். அடுத்தவங்களோட அன்புக்கு ஏங்குறவங்களா நீங்க இருந்தீங்க அப்படின்னா, அடுத்தவங்களோட அரவணைப்புக்கு ஏங்குறவங்களா நீங்க இருந்தீங்க அப்படின்னா, எனக்குன்னு யாருமே இல்லையே அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா, யாருமே என்கிட்ட உண்மையா இல்லை, உண்மையான அன்போடு இல்லை அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா, பீச், சிக்கரி இந்த ரெண்டு ரெமடியும் நீங்க எடுத்துக்கோங்க. அட்லீஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த மைண்ட் செட்ல இருந்து வெளியே வாங்க. வெளியே வந்ததுக்கு அப்புறம் உங்களை நீங்களே நேசிக்க ஆரம்பிங்க. Thank you.